மதுரை ஏர்போர்ட்டுக்கு என்ன பேர் வைக்கணும்? இப்ப இதுதான் வந்து பெரிய சச்சரவா தென் மாவட்டங்களை வெடிச்சிருக்கு. சோ then மாவட்டங்களை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட எடப்பாடியார் அவர்கள் மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொன்ன விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூடு பிடிச்சிருந்தது. ஸோ இதுக்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு நாளின் போது என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்த்துடலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. மதுரை விமான நிலையத்திற்கு யார் பேரை தான் வைக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சச்சரவை வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய அரசியலை உற்று நோக்குனீங்க அப்படின்னா தேவேந்திரகுல வேளாள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதிமுக மட்டும் கிடையாது, திமுகவா இருக்கட்டும் அல்லது மற்ற ஆளும் கட்சியாக இருந்தவங்களா இருக்கட்டும், அவங்க மேல ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கரெக்டா செப்டம்பர் பதினொன்னாம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு நாள். இதுக்கு வந்து பல தலைவர்கள் வந்து கலந்துகிட்டாங்க, பல பேர் வந்து இங்க வந்து கலந்துகிட்டாங்க, அனைத்து கட்சி தலைவர்களும் கிட்டத்தட்ட வந்து கலந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பரமக்குடியில நடந்த இந்த நிகழ்வு, அதுல நிறைய பேர் நிறைய கருத்துக்களானது சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த ஏர்போர்ட் மேட்டர் இருக்கு இல்லையா, இது வெடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எடப்பாடி அவர்கள் தேவையில்லாம இந்த விஷயத்தை தொட்டுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் தான் பல இடங்களை நம்மளால கேட்க முடியுது. தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் பேரை தான் மதுரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும் அப்படிங்கறத தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டு வராங்க தேவேந்திர குல வேளாளர் மக்கள். ஆனா வந்து இவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவோட பேரை வைக்க போறதா வந்து எப்ப வந்து இபிஎஸ் அவர்கள் சொன்னாங்களோ திண்டுக்கல்ல, அதை தொட்டு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து தேவேந்திரர் பண்பாட்டு மையம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு நாளுக்கு வந்து அதிமுகவுடைய ஆட்கள் யாரும் வந்து கலந்துக்க கூடாது அப்படிங்கிற பிரச்சனையும் நடந்து, ஒவ்வொரு வருஷமும் இந்த குரு பூஜையின் போது பாத்தீங்கன்னா எந்த குரு பூஜை நடந்தாலும் அங்க வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கும். அப்படி இந்த வருஷம் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜையின் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. குறிப்பா தேவேந்திரகுல மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கக்கூடிய அவருடைய மணிமண்டபம், இந்த அறிவிப்பை வந்து பாத்தீங்கன்னா தமிழக துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ரெண்டு மாசத்துல அந்த மணிமண்டபம் கட்டுற பணியானது நிறைவடைஞ்சிரும், ரெண்டு மாசத்துல திறந்துருவோம் அப்படிங்கிற அறிக்கையை அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க.
அவங்களுடைய குடும்பத்தார் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருந்தாங்க, ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும், அவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று. சென்ற வருடமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கான உத்தரவிட்டார்கள். உடனடியாக மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தார்கள். திருவுருவ சிலை வைக்கின்ற இறுதிப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மாதங்கள்ல அந்த மணிமண்டபமும் சிலையும் திறக்கப்படும் என்ற செய்தியை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அதோட சேர்த்து பல தலைவர்கள் வீர வணக்கம் செலுத்தும் வகையில வந்து பல பேர் போயிருந்தாங்க. பயங்கரமான கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். சோ அதுல நடந்த முக்கியமான ஹைலைட்டடான விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்த மதுரை ஏர்போர்ட் மேட்ரு அப்படின்னு சொல்லலாம். அதுல குறிப்பா வந்து ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு குரல் காட்டிட்டாரு இந்த விஷயத்துல அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே போன ஒரு சில வீடியோக்கள் முன்னாடி பார்த்திருந்தோம். பார்க்கலன்னா நான் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன் பாருங்க.
என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பூர்வக்குடியான இந்த மக்கள் தேவேந்திர குல வேளாள மக்கள் தான் அந்த இடத்த கொடுத்தாங்க, அதனால தியாகி இமானுவேல் சேகரன் பேரை வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதை வந்து மறுபடியும் அக்னாலேஜ் பண்ற வகையில வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திருமதி பிரிசில்லா பாண்டியன், ஜான் பாண்டியன் அவங்களுடைய மனைவி இவங்க இவங்க தியாகி இமானுவேல் சேகரனுக்கு அன்னைக்கு வீர வணக்கம் செலுத்த சென்றிருந்தாங்க. அந்த இடத்துல பிரஸ் மீட்ல அவங்க தெளிவா சொல்றாங்க, எங்க தலைவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே வந்து இதுக்கான போராட்டங்கள் பண்ணியிருக்காரு, வைக்கிறதா இருந்தா மதுரை ஏர்போர்ட்டுக்கு தியாகி இமானுவேல் சேகரன் பேரை தான் வைக்கணும், அதுல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து எப்போதுமே பின்வாங்காது, எங்க தலைவர் ஜான் பாண்டியன் இதை சொல்லதான் செய்வாரு அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க அந்த பிரஸ் மீட்ல.
மதுரை விமானத்தை பொறுத்த மட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே தலைவர் அவர்கள் அந்த விமான நிலையத்தின் இடங்களை இந்த தேவேந்திர மக்களின் இடங்களாக கொடுக்கப்பட்டது என்ற கோரிக்கையை வைத்து அதற்கான பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார். ஆகவே விமான நிலையத்தை நிச்சயமாக தேவேந்திர குல மக்களின் கோரிக்கையாக இருக்கின்ற இமானுவேல் சேகரன் அவர்களின் பேரிலே அந்த விமானம் நிலையம் அமைய வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய கோரிக்கையாக இந்த வேளையிலே வைக்கின்றோம்.
அதோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணசாமி அவர்களும் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க, அவங்களும் போய் கலந்துருந்தாங்க, அவங்களும் அதே நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. இது தேவேந்திர குல மக்களுக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை, அதனால இந்த பேரை தான் வச்சாகணும் அப்படிங்கிறதுல தெளிவா காட்டமா பேசியிருந்தாரு. இன்னொரு பக்கம் வந்து சீமான் அவர்கள் சீமான் அவர்களும் இந்த குரு பூஜையில போய் கலந்துக்கிறதுக்காக போயிருந்தாங்க. அப்ப மதுரை ஏர்போர்ட்ல வச்சு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் சொன்னதுக்கு மாறாக என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீங்க தியாகி இமானுவேல் சேகரன் பேரும் வைக்க வேண்டாம், ஐயா முத்துராமலிங்க தேவர் அவங்க பேரையும் வைக்க வேண்டாம், நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனோட பேரை வந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு வைங்க, எதுக்கு வந்து இவர் பேரை வைக்கணுமா அவர் பேரை வைக்கணுமான்னு சச்சரவு, இந்த பேர் ரொம்ப பொருத்தமா இருக்கும், இவர் வந்து இந்த நிலத்துடைய மன்னனா இருந்தாரு, சோ அதனால நீங்க அவரோட பேரை அதுக்கு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்செழியன் மன்னருடைய பேரை வந்து பரிந்துரை செய்யறாரு நாம் தமிழர் சீமான் அவர்கள்.
பாருங்க, சமூகம் சார்ந்து ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. ஒருத்தர் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும்பாங்க, ஒருத்தர் இன்னொரு தாத்தா இமானுவேல் சேகரன் பேர் வைக்கணும்பாங்க. எங்கள் நிலைப்பாடு ரெண்டு தாத்தா பேரும் வேணாம், எங்களுக்கு ஒரு பெருமை இருக்குது, வரலாற்று பெருமை. பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையணங்கானத்து செருவென்றா பாண்டியன் நெடுஞ்செழியன் வைங்க, யாரும் எதிர்க்க மாட்டாங்க. புரியுது? ஏன்னா நாங்கள் எல்லாரும் பாண்டியர் மக்கள்.
ஸோ இப்படி வெவ்வேறு தலைவர்கள் வெவ்வேறு கருத்தானதை இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த குரு பூஜையானது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நிறைய தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக சார்பா கலந்துட்டாங்க, அவருமே நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் சொன்ன இந்த விஷயம் அப்படி பாத்தீங்கன்னா அதிமுகவோட கொடி வந்து பெருசா வந்து பரமக்குடியில பறக்கல அன்னைக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூகமா இருக்கட்டும் அல்லது தேவேந்திர குல வேளாளர் சமூகமா இருக்கட்டும், இவங்க எடப்பாடியாரை வந்து புறக்கணிக்கிறாங்களா? எடப்பாடியார் அவர்கள் சொன்ன இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு எதிரானதா படுதா? அதே மாதிரி வந்து தேவர் சமூக வாக்குகள் ஆல்ரெடி டிடிவி தினகரன் அவர்கள் அவருக்கு எதிராக இருக்காங்க, ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா, இது மாதிரி பல பேர் வந்து அவருக்கு எதிராக இருக்காங்க. அப்போ தென் மாவட்ட அரசியல்ல ஒரு புயலை கிளப்பி விட்டுருக்காரு எடப்பாடி அவர்கள் அப்படின்னு பார்க்கப்படுதா? இப்படிதான் பல பேர் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. குறிப்பா தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில வந்து ஏன் வந்து எங்க வாக்குகள்லாம் உங்களுக்கு தேவையில்லையா, எங்களை ஒதுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய பட்டியல் வெளியேற்றம் விஷயமா இருக்கட்டும், இதுக்கு யாருமே செவி சாய்க்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான குரல் தான் வந்து எழும்புது. ஏன்னா வந்து ஆஹ் திமுகவா இருக்கட்டும் அண்ணா திமுகவா இருக்கட்டும் வெறும் ஓட்டு அரசியலுக்காக தான் தங்களை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதான் இந்த தேவேந்திர குல வேளாள மக்களுடைய வேதனையா இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷன்ல அது பிரதிபலிக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.